தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். குருமார் அவர்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் மகிழ்ச்சியுறும் ஒரு செய்தியை தான் தற்பொழுது பகிரப் போகிறோம். மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்று. ஞாயிற்றுக்கிழமை 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை. அதாவது தேர்தல் கால அட்டவணைப்படி இன்று அனைத்து சேகரங்களிலும், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் முழுமைக்கான சேகரங்களில் வாக்காளர் பதிவு, அதாவது யாருக்கெல்லாம் வாக்குரிமை உண்டோ அந்த பெயரை அந்தந்த சேகரங்களில் பதிவு தொங்கவிட வேண்டும் என்பதுதான் ஜோதிமணி ஐயா அவர்களின் தேர்தல் கால அட்டவணை ஷெடியூல். அந்த ஷெடியூலை இன்று நமது சேகர குருவானவர்களும் சரி, சபை மக்களும் சரி, அதை அடித்து நொறுக்கி தும்சம் செய்துள்ளார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களை சட்டப்பூர்வமாகவும் நீதிமன்றத்தையும் காண்பித்து தொடர்ந்து மிரட்டி தனது பேச்சுக்கு அடிபணிய வைத்து வரும் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு இன்று ஒரு மிகப்பெரிய அடியை நமது தூத்துக்குடி நாசரேத் மக்களும் குருவானவர்களும் கொடுத்துள்ளனர் என்பதுதான் உண்மையான நிதர்சனம். இந்த உண்மையான நிதர்சனத்துக்கான விளக்கத்தை தற்பொழுது தெளிவுபடுத்த உள்ளோம். நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் பற்றி அநேக செய்திகள், பரபரப்பான செய்திகள், பொய்யான செய்திகள் அவ்வப்போது ஒரு சில யூடியூபர்கள் மூலம் பரப்பப்பட்டு வருகிறது. இருந்தாலும் அந்த யூடியூபர்கள் சொல்லும் கதைகள் அனைத்தும் உண்மையா என்றால் அது உண்மை கிடையாது. அனைத்துமே பொய் தான். அதற்கான விளக்கங்களை தற்பொழுது கொடுக்க கடமைப்பட்டுள்ளோம். நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் முழுமைக்கும் இன்றைய ஞாயிறு நிலவரப்படி வாக்காளர் பட்டியல் தொங்கவிடுதல் என்ற செய்தி முற்றிலும் புறந்தள்ளப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 40 முதல் 50 சேகரங்கள், 40 முதல் 50 சேகரங்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் முழுமைக்கும் எந்த ஒரு வாக்காளர் பட்டியலும் தொங்கவிடப்படவில்லை. தொங்கவிடப்படவில்லை என்பது எதன் அர்த்தத்தை குறிக்கிறது என்றால், தூத்துக்குடி நாசரேத் தேர்தல் கால அட்டவணை ஜட்ஜி ஜோதிமணி ஐயா அவர்களால் எந்த முறைப்படியும் நியாயப்படியும் நீதிப்படியும் தேர்தல் நடத்த அவர்கள் திட்டமிடப்படவில்லை. அந்த எதிர்ப்பினை காண்பிக்கும் வண்ணம், தெரிவிக்கும் வண்ணமே நமது குருமார்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த தேர்தல் கால அட்டவணையை அவரவர் சேகரங்களில் ஒட்டுவதில்லை என்ற தீர்மானத்தை எடுத்து அதை நிறைவேற்றியுள்ளனர். மேலும் கிட்டத்தட்ட 20 சேகரங்கள், தனியாக பிரிக்கப்பட்ட 20 சேகரங்களை புறம் தள்ளி தேர்தல் நடத்த திட்டமிட்டுள்ளார்கள். அந்த 20 சேகரங்களிலும் வாக்காளர் பெயர் லிஸ்ட்டு ஒட்டப்படவில்லை. அப்போ கிட்டத்தட்ட 50 டு ப்ளஸ் ஒரு 20ங்கும்போது 70 சேகரங்களுக்கு மேலாக வாக்காளர் பெயர் லிஸ்ட்டுகள் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு முன்பாக ஒட்டப்படவில்லை, தொங்கவிடப்படவில்லை என்பதே உண்மையான காரியம்.
வாழ்த்துக்கள் நமது குருமார்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள், இந்த ஒற்றுமைக்கான வாழ்த்துக்கள். தங்களுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை வரும் பொழுது திருமண்டலத்தை காப்பாற்ற நீங்கள் ஒன்று கூடியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒவ்வொரு காரியங்களிலும் சட்டப்படி நடக்கிற காரியங்கள், ஒரு நியாயமான காரியங்களுக்கு மட்டுமே நீங்கள் பயந்து செயல்பட வேண்டும். ஒரு சிலரின் மிரட்டல்கள், காவல்துறையை கொண்டு மிரட்டுவது, நீதிமன்ற ஆணை உங்களை இது பண்ணிவிடும், காலி செய்துவிடும், உங்களை பழி வாங்கிவிடும் என்று மிரட்டுவது, இதற்கெல்லாம் அஞ்சாமல் ஒற்றுமையுடன் செயல்பட்டுள்ளீர்கள். இந்த ஒற்றுமை தான் நமது வெற்றிக்கு, அதாவது கட்சி அணி தாண்டி திருமண்டலம் வளர்ச்சி, திருமண்டலம் வந்து சரியான பாதையில் முறைப்படி நியாயமான பாதையில் நடைபெற வேண்டும் என்பதை குருவானவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். தற்பொழுது பிஷப் தீமோத்தி ரவீந்தர் ஐயா, அதாவது மாடரேட்டர் கமிஷனரியாக நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ள தீமோத்தி ரவீந்தர் ஐயா அவர்களின் ஆணைக்கு இணங்க அவர்களின் பேச்சை கேட்டு அவர்கள் கொடுக்கப்பட்ட ஆணையை ஏற்று செயல்பட்டுள்ள அனைத்து குருமார்களுக்கும் எங்களின் அன்பின் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது நமது தேர்தல் கால சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் நமது திருமண்டலத்துக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் கொடுக்க இருக்கிறது. தற்பொழுது கொடுக்க நீதிபதி அவர்கள் எந்த ஒரு தேர்தல் கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காமல் அறிவிக்கப்பட்ட இந்த தேர்தலில் முதல் கட்ட நடவடிக்கையாக, அதாவது தேர்தல் கால அட்டவணை படி வாக்காளர் லிஸ்ட்டில் வந்து தேர்தல் அதிகாரி கையொப்பம் இட்ட பிறகுதான் இன்று ஞாயிற்றுக்கிழமை 13/7/2025 அந்தந்த சபைகளில் சேகரங்களில் வாக்காளர் லிஸ்ட் வந்து ஒட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. முதலில் அந்த முறையே கடைபிடிக்கப்படவில்லை. அந்த முறையே கடைபிடிக்கப்படாமல் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னாடி இப்போ தேர்தல் அதிகாரி கையொப்பம் இல்லாமலே அந்தந்த சேகரங்களில் லிஸ்ட் ஒட்டலாம் என்று முதல் அட்டவணை முறையவே பின்பற்ற முடியாமல் வேக வேகமாக ஓட்ட வேண்டும் என்று காத்திருந்தனர். அதற்கும் நமது குருமார்கள் அனைவரும் பின்னந்தலையில் புடதியில் அடித்த மாதிரி அடித்து அதுக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளனர். எந்த சட்டமும் எந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கோ நம்முடைய ஒற்றுமையை சீர்குலைக்க முடியாது. அதை வந்து நாம் இன்று நிரூபிச்சிருக்கோம். நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் நமது திருமண்டலத்தை நாம் நல்வழியில் நடத்தலாம், நல்வழிக்கு கொண்டு செல்லலாம். இது போன்ற மிரட்டல்கள், சட்ட மிரட்டல்கள், நீதிமன்ற மிரட்டல்கள் மூலம் நம்மளை அடிபணிய வைத்து தான் தன்னோட ஒற்றை சிந்தனைப்படி தான் தான் திருமண்டலம் முழுமைக்கும் அதிகாரி, ஓனர் போல செயல்படும் இந்த காரியத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளீர்கள். இனிமேல் வரும் எந்த ஒரு ஷெடியூலும் முறையாக பின்பற்றப்பட வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் தேர்தல் கால அட்டவணையில் பல குளறுபடிகள் உள்ளது. இன்று கொடுக்கப்பட்ட நிறைய சபைகளில் ஒரு சில இடங்களில் ஒட்டப்பட்ட லிஸ்ட்டில் நம்ம 2024 எக்ஸிக்யூட்டிவ் மினிட்ஸில் போட்ட தீர்மானங்களின் அடிப்படையில் வாக்குரிமை பறிக்கப்பட்டவர்களுடைய பெயர்கள் அனைத்தும் இடம்பெற்றுள்ளது. இதைத்தான் நீதிபதி ஜோதிமணி ஐயா நிறைவேற்ற இங்கு வந்துள்ளார். இதை நிறைவேற்றுவதற்காக மட்டும்தான் அவர் தேர்தல் அதிகாரியை மீண்டும் மீண்டும் நீதிமன்றத்தில் கெஞ்சி கூத்தாடி நான் எப்படியாவது தேர்தலை மட்டும் நடத்தி முடித்துவிட்டு செல்கிறேன். ஒரே காரணம், இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்டவர்கள், பாக்கிதாரர்கள் அனைவருக்கும் வாக்குரிமை கொடுத்து அவர்களை எலெக்டடில் நிற்க வைக்கணும், நிற்க வச்சு அந்த நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சீரழிக்கணும். இது மட்டும்தான் அவரோட நோக்கம். அந்த நோக்கம் முற்றிலும் முறியடிக்கப்பட்டுள்ளது. குருமார் அனைவருக்கும் உங்களுக்கு தெரியாத எதுவும் கிடையாது, சொல்லித்தர ஒன்றுமில்லை. குருமார் அனைவருக்கும் தலைவர் பிஷப் தான். பிசப் ஐயா அவர்களின் ஆணை என்ன சொல்கிறதோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள், கடைபிடியுங்கள். உங்கள் மீது எந்த ஒரு சட்ட நடவடிக்கையோ எந்த ஒரு நீதிமன்ற நடவடிக்கையோ பாய முடியாது, பாய வாய்ப்பும் கிடையாது. யாரும் இது குறித்து அஞ்சவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். தைரியமாக நாம் ஒன்றிணைந்து நம்ம திருமண்டலத்தை இந்த மிரட்டல் கும்பல்களிடமிருந்து பாதுகாப்போம். அனைத்து குருமார்களும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். இந்த விஷயத்தில் நம்ம திருமண்டலம் பாதுகாக்கப்பட வேண்டும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அனைவரும் ஜெபியுங்கள். நம்ம திருமண்டலம் நல்ல ஜெபியுங்கள். நம்ம திருமண்டலம் வளர்ச்சி பாதை நோக்கி செல்ல, நல்ல ஒரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுக்க, ஒரு நியாயமான தேர்தல் நடைபெற நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். நம்ம திருச்சபை மக்களுக்கும் திருமண்டல மக்களுக்கும் நம்ம திருமண்டல குருமார்கள் அனைவருக்கும் பிஷப் தீமோத்தி ஐயா அவர்களுக்கும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவரும் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஒன்றிணைந்து செயல்படுவோம். குருவானவர்கள் அனைவரும் நம்முடைய திருமண்டலத்தை பாதுகாக்க நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படவும் நாங்கள் உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி. நமது திருமண்டல வளர்ச்சிகளுக்கு தொடர்ந்து நமது Shepherd's Voice அவர்கள், Shepherd's Voice அதாவது மேய்ப்பனின் குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். நமது மேய்ப்பனின் குரல் என்றென்றைக்கும் ஒலிக்கும். நமது திருமண்டல மக்கள் அனைவரும் பாதுகாக்க அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். கர்த்தருக்கு தான் ஸ்தோத்திரம். ஆமேன். நன்றி.